அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்ல நம்ம பார்க்க போற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெனிசுலா மீது தாக்குதல் நடத்தி அந்நாட்டு அதிபர் நிக்கோலஸ் மதுரோவை கைது செய்த சூட்டோடு சூடாக இந்தியாவிற்கு எச்சரிக்கை விடுத்திருக்காரு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். அது என்ன அப்படிங்கிறத பத்தியும் இன்னும் பரபரப்பான அரசியல் அப்டேட்ஸை பத்தியும் தொடர்ந்து நீங்க தெரிந்த பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெனிசுலா மீது தாக்குதல் நடத்தி அந்த நாட்டுக்கு அதிபர் நிக்கோலஸ் மதுரோவை கைது செய்த சூட்டோடு சூடாக இந்தியாவுக்கு மிகப்பெரிய அளவில் எச்சரிக்கையையும் விடுத்திருக்காரு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். அதாவது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்ய எண்ணெய் விவகாரத்தில் உடனடியாக இந்தியா இறங்கி வர மறுத்தால் அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்திய இறக்குமதிகள் மீதான நாட்டின் தற்போதைய வரிகளை அதிகரிக்கக்கூடும் சூழல் ஏற்படலாம். இந்தியாவுடனான எண்ணெய் வர்த்தகத்தில் பின்வாங்க வேண்டும் என்று அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்காரு. இந்த விவகாரத்துல இரு நாடுகளுக்கும் இடையே புதிய ராஜதந்திர சிக்கல்கள் ஏற்படலாம் என வட்டாரங்களும் தெரிவிக்கிறது. அதாவது ட்ரம்பினுடைய நிர்வாகம் இந்தியா ரஷ்யாவுடனான எண்ணெய் வர்த்தகத்துல ஈடுபடுவதற்கு நீண்ட காலமாக எதிர்ப்பு தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இந்தியா மீதான வரிகளை ஐம்பது சதவிகிதமாக உயர்த்த இது ஒரு காரணமாக மேற்கோள் காட்டப்பட்டது. குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இந்த வர்த்தக உறவுகள் குறித்து அமெரிக்கா தனது கவலைகளை தொடர்ந்து வெளிப்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. தனது உரையில பிரதமர் நரேந்திர மோடியை பற்றியும் ட்ரம்ப் குறிப்பிட்டு பேசியிருந்தார். மோடி ஒரு நல்ல மனிதர் அப்படின்னு அமெரிக்க ஜனாதிபதி மகிழ்ச்சியாக இல்லை என்பது அவருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லியிருந்தார். வெள்ளை மாளிகை வெளியிட்ட ஆடியோ பதிவுல பேசிய ட்ரம்ப், நான் மகிழ்ச்சியாக இல்லை என்பது அவருக்கு, அதாவது மோடிக்கு தெரியும். என்னை மகிழ்ச்சியாக வைத்திருப்பது முக்கியம். அவர்கள் வர்த்தகம் நடத்துறாங்க, அதன் மீது மிக முக்கிய விரைவாக வரிகளை வந்து உயர்த்தவும் முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. மேலும் ரஷ்ய எண்ணெய் விவகாரத்துல இந்தியா உதவ மறுத்தா அதன் மீதான வரிகளை அதிகரிக்கலாம் அப்படின்னு ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் ட்ரம்பின் கூற்றை மேற்கோள் காட்டியிருந்தாங்க. வெனிசுலாவோ தலைவர் நிக்கோலஸ் மதுரோவின் கைதுக்கு பிறகு அமெரிக்காவின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்த விளக்கம் அளிக்கும் கூட்டத்தின் போது ட்ரம்ப் இந்த கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். தென் அமெரிக்கா நாடான வெனிசுலாவில் மேற்கொள்ளப்பட்ட சமீபத்திய தாக்குதல்கள்லையும் எண்ணெய் ஒரு முக்கிய காரணியாக இருந்ததும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். இந்தியா அமெரிக்கா இடையிலான தொடர்ச்சியான வர்த்தக பேச்சுவார்த்தைகளுக்கு மத்தியில் ட்ரம்பின் இந்த சமீபத்திய வரி உயர்வு குறித்த எச்சரிக்கை வந்திருக்கிறது. கடந்த அக்டோபர்ல இந்திய இறக்குமதிகள் மீது ஐம்பது சதவிகித வரி அமலுக்கு வந்த சில வாரங்களுக்கு பிறகு ரஷ்ய எண்ணெய் கொள்முதலை இந்தியா நிறுத்துவதாக பிரதமர் நரேந்திர மோடி தனக்கு உறுதியளித்ததாக ட்ரம்ப் முன்பு உரிமை கோரியிருந்தார். இருப்பினும் மோடி ட்ரம்ப் இடையே அத்தகைய உரையாடல் எதுவும் நடைபெறவில்லை அப்படின்னு இந்தியா ட்ரம்பின் கூற்றை மறுத்திருந்தாங்க. வெனிசுலாவின் ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவும் அவரது மனைவி சிலியா புளோரஸும் அமெரிக்க படைகளால் காரக்ஸில் நடந்த இரவு நேர தாக்குதல்ல கைது செய்யப்பட்டு நியூயார்க் நகரத்திற்கு கொண்டு வரப்பட்டிருந்தாங்க. இது உலக அரசியல்ல பெரும் அதிர்வையும் ஏற்படுத்தியிருந்தது. மன்ஹட்டான்ல இருக்கக்கூடிய அமெரிக்க போதைப் பொருள் தடுப்பு நிர்வாக தலைமையகத்துல அதிகாரிகளை good night, happy new year அப்படின்னு மதுரோ சிரித்த முகத்துடன் வாழ்த்தினார். தான் அமெரிக்க சிறையில் இருக்க போகிறோம் என்று அஞ்சாமல் அவர் துணிச்சலாக சொன்ன இந்த விஷயம் பெரிய அளவுல கவனத்தை பெற்றிருந்தது. மதுரோவை கைது செய்ய அமெரிக்க படைகள் ஞாயிற்றுக்கிழமை அவரது காரகாஸ் இராணுவ தளத்துல தாக்குதல் நடத்தியிருக்காங்க. வெனிசுலா தலைவர் விலங்கிடப்பட்ட நிலையில மன்ஹட்டானில் இருக்கக்கூடிய டிஇஏ தலைமையகத்திற்கு அழைத்து செல்லப்பட்டார். அங்கு தன்னுடன் வந்த அதிகாரிகளுக்கு அவர் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்தார். மதுரோவை இரு டிஇஏ அதிகாரிகள் உள்ளே அழைத்து செல்லும் காணொலியில் அவர் புன்னகையுடன் வாழ்த்தியும் இருக்கிறார். வெனிசுலாவின் ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ நியூயார்க் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஸ்டீவார்ட் ஏர் நேஷனல் கார்டு தளத்தில் மதுரோவும் அவரது மனைவியும் தரையிறங்கினாங்க. அங்கிருந்த ஹெலிகாப்டர் மூலம் மன்ஹட்டான் டிஇஏ அலுவலகத்திற்கும் பின்னர் புரூக்ளின்ல இருக்கக்கூடிய மெட்ரோபொலிட்டன் தடுப்பு மையத்திற்கும் மாற்றப்பட்டனர். நியூயார்க் வந்தவுடன் மன்ஹட்டான்ல இருக்கக்கூடிய கூட்டாட்சி நீதிமன்றத்திற்கு அவர் மாற்றப்படுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. அமெரிக்க அட்டர்னி ஜெனரல் பாம் பாண்டி மதுரோ மீது போதைப்பொருள், பயங்கரவாதம், கொக்கைன் கடத்தல் மற்றும் ஆயுத குற்றங்கள் உள்ளிட்ட பல குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்திருந்தார். கார்டெல் ஆஃப் the sons எனப்படும் போதை போதை கடத்தல் கும்பலின் தலைமையுடன் அவர் தொடர்புடையவர் என்றும் புகார்கள் வைக்கப்படுகின்றன. இதற்கு முன்பு அவரது கைது உதவும் வகையில் தகவல் அளிப்பவர்களுக்கு அமெரிக்க நீதித்துறை பதினைந்து மில்லியன் டாலர் வெகுமதியை அறிவித்திருந்தது. சனி அதிகாலையில துரிதமாக நடந்த தாக்குதல்ல மதுரோவும் மனைவி சிலியா புரோ புருலோசோ அமெரிக்க படைகளால கைது செய்யப்பட்டாங்க. அவர்களின் பெட்ரூம்ல இராணுவம் புகுந்து கைது செய்தது. கராக்சி வாசிகள் இந்த தாக்குதலின் போது வெடிச்சத்தங்களை கேட்டிருக்காங்க. குறைந்தது ஏழு குண்டுகள் வெடித்திருக்கிறது. இராணுவ இலக்குகளை தாக்கியதாக கூறப்படுகிறது. மதுரோ ஜனாதிபதியான டெல்சி ரோட்ரிகஸ் அங்கே ஆட்சி நடத்தியும் வருகிறார். செய்தியாளர் சந்திப்பில் அவர் பேசியது என்ன அப்படின்னா, அமெரிக்க தாக்குதலால் பொதுமக்கள் பார்த்தீங்கன்னா மற்றும் ஆயுதப்படை உறுப்பினர்கள் உயிரிழந்ததாக குறிப்பிட்டாலும் எண்ணிக்கையை அவங்க தெரிவிக்கல அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம போதைப் பொருள் கடத்தல தொடர்பு இருப்பதாக கூறி வெனிசுலா நாட்டின் அதிபராக இருந்த நிக்கோலஸ் மதுரோ அமெரிக்க நாட்டால சிறைபிடிக்கப்பட்டிருந்தார். தொடர்ந்து வெனிசுலா நாட்டை நாங்கள் தான் நிர்வாகம் செய்வோம் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்திருந்தார். வெனிசுலா செல்வதை இந்தியர்கள் தவிர்க்க வேண்டும் என்றும் அங்கிருக்கக்கூடிய இந்தியர்கள் பாதுகாப்புடன் இருப்பது தொடர்பாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. வெனிசுலாவில் இருந்து அமெரிக்காவுக்குள்ள போதைப் பொருட்கள் கடத்தப்படுவதாகவும் இதற்கு அந்த நாட்டின் அதிபர் நிக்கோலஸ் மதுரோவுக்கு தொடர்பு இருக்கிறதாகவும் சொல்லி அமெரிக்கா அவரை சிறைபிடித்தது. அவர் சிறைபிடிக்கப்பட்ட புகைப்படத்தை வெளியிட்டு இனிமேல் வெனிசுலாவை நாங்கள் தான் நிர்வாகம் செய்வோம் அப்படின்னு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருந்தார். வெனிசுலாவில் வான்வழி தாக்குதல் நடத்தி நிக்கோலஸ் மற்றும் அவரின் மனைவியை அமெரிக்கா சிறைபிடித்தாங்க. அது இந்த நாட்டில் பதற்றத்தை ஏற்படுத்தியிருந்தது. வெனிசுலா மீது வெற்றிகரமாக தாக்குதல் நடத்தப்பட்டது. நிக்கோலஸ் மதுரோ நாடு கடத்தப்பட்டுள்ளார். அமெரிக்க சட்ட அமலாக்கத்துறையுடன் இணைந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டும் இருக்கிறது என்று ட்ரம்பும் கூறியிருந்தார். இந்த தாக்குதலில் வெனிசுலா மக்கள், ராணுவ வீரர்கள் நாற்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி வந்துட்டிருக்கிறது. தொடர்ந்து மதுரோ மற்றும் அவரின் மனைவி ஆகியோர் நியூயார்க் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தாங்க. இந்த நிலையில வெனிசுலா நாட்டின் இடைக்கால அதிபராக டெல்சி ரோட்ரிக்ஸ் நியமிக்கப்பட்டிருந்தார். இதற்கான உத்தரவை அந்த நாட்டின் அரசு உச்சநீதிமன்றம் பிறப்பித்திருந்தது. அமெரிக்காவின் இந்த செயலுக்கு பல்வேறு தரப்புல இருந்து கண்டனங்கள் வலுத்து வந்துட்டு. அமெரிக்காவில இருந்தே ட்ரம்புக்கு கண்டனமும் வருகிறது. நியூயார்க் மேயர் மம்தானி ட்ரம்பின் செயலை கடுமையாகவே கண்டித்திருந்தார். எண்ணெய் வளம் மிகுந்த வெனிசுலாவின் அதிபர் கைது செய்யப்பட்ட சம்பவம் உலகம் முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த முப்பதுக்கும் மேற்பட்டோரும் வெளிநாடு வாழ் இந்தியர்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோரும் வசித்து வராங்க. இது குறித்து இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் வெனிசுலாவில் இருக்கக்கூடிய இந்தியர்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும், வெளியில வருவதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வெனிசுலாவுக்கு அத்தியாவசியம் இல்லாத எந்த ஒரு பயணத்தையும் இந்தியர்கள் மேற்கொள்வதை தவிர்க்க வேண்டும், அங்க இருக்கக்கூடிய இந்திய தூதரகத்துடன் தொடர்பில் இருக்க வேண்டும் அப்படின்னும் ஐம்பத்தி எட்டு நான்கு நான்கு ஒன்று இரண்டு அப்படின்னும் ஒன்பது ஐந்து எட்டு நான்கு இரண்டு எட்டு எட்டு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த எண்ணில் வாட்ஸ்அப் அழைப்பு மேற்கொள்ளலாமா, தூதரக மெயில் மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னே கூட சொல்லலாம். தென் அமெரிக்க நாடான வெனிசுலா மீது அமெரிக்கா நடத்திய அதிரடி இராணுவ தாக்குதல் மற்றும் அந்நாட்டு அதிபர் நிக்கோலஸ் மதுரோவின் கைது விவகாரம் உலக நாடுகளிடையே பெரும் பதற்றத்தையும் உருவாக்கியிருந்தது. இந்த செயலை சர்வதேச விதிமீறல் என சீனா சாடியிருக்காங்க. நேற்று அதிகாலை அமெரிக்க படைகள் வெனிசுலா தலைநகர் காரக்ஸ்ல இருக்கக்கூடிய அதிபர் மாளிகை மற்றும் இராணுவ தளங்கள் மீது வான்வெடி தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதலின் போது அதிபர் நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவரது மனைவி சிலியா ப்ளூரஸ் ஆகிய இருவரையும் அமெரிக்க சிறப்பு படையினர் சிறைபிடித்தாங்க. அவர்கள் இருவரும் அமெரிக்காவுக்குள் போதைப் பொருள் கடத்தும் கும்பலுக்கு உடந்தையாக இருந்ததாக ட்ரம்ப் நிர்வாகம் குற்றம் சாட்டியிருந்தது. தற்போது இருவரும் நியூயார்க் சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. இந்த கைது நடவடிக்கைக்கு சீனா தனது கடுமையான எதிர்ப்பையும் பதிவு செய்திருக்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயங்க. வியூவர்ஸ், இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இது போன்ற ரொம்பவும் முக்கியமான பரபரப்பான உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து பலன் பெற நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.